ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான முறுக்கு தான். எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன், ஒன்று ஒன்றா கேட்டுக்கோங்க. இதுக்கு வந்து அரை கிலோ பச்சரிசி, ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் எடுத்து அரைச்சேன். ஆனால் இன்றைக்கி நான் எடுத்தது ரெண்டு கப்பு மாவு. இது மூணும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கடாயில் போட்டு வறுத்துக்கிறோம். அரை கிலோ அரிசி, நூறு கிராம் கடலைப்பருப்பு, இந்த உளுந்தம்பருப்பு, இதை அரைச்சதில் எனக்கு மாவு வந்தது. இதில் ஆனால் நான் மாவு வந்ததில் இன்றைக்கி நான் ரெண்டு கப்பு எடுத்து தான் நான் செய்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வறுக்கிறோம். கை பொறுக்கிற சூடுக்கு வறுக்கிறோம். ஏன் வறுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும், அது ஒரு ரீசன். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு சொன்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்து ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எப்போ ஆட் பண்ணணுன்னு சொல்கிறேன். அது மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும் முறுக்கு. இப்போ இதை நம்ம வறுத்துட்டோம். இதை ஒரு தட்டில் போட்டுட்டு இது நல்லா ஆற விட்டுட்டு தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. ஏன் ஆற வச்சுட்டு வந்துட்டு நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறுக்கு செவக்காமல் இருக்கும். செவந்து போச்சுன்னா கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும் இல்லையா? அதனால் நம்ம நல்லா ஆற பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கிற பதம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அந்த முறுக்கு நாழியில் போடுவோமே பதம், இந்த சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு இதை நம்ம வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு எனக்கு பத்துலேருந்து பன்னெண்டு முறுக்கு வந்தது. ஸோ இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இது வந்து நம்ம அந்த முறுக்கு புழியிற நாழியில் போட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த முறுக்கு அதில் பிழிஞ்சு விடுங்க. இந்த இதுக்கு இது எப்படி வெந்துருச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பொரியும் போது ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு அடங்கிடுச்சுன்னா முறுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரியே நான் இன்னும் ஒரு தடவை இதை புழிஞ்சு காட்டுறேன். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக முறுக்கு இது செய்யும்போது செவந்து போனால் எடுப்போம் இல்லையா? இதுக்கு வந்து நம்ம காரம் போடாததுனால நமக்கு வந்து அது எப்படி வெந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த முறுக்கு நல்லா பொரியும் போது அந்த சவுண்டு அடங்கிடுச்சுன்னா இதுக்கப்புறம் இந்த முறுக்கு எடுத்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சுவையான முறுக்கு ரெடி.